Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.6ல் 9வது கொஸ்டின் பார்க்கலாம். ஒருவர் தான் பெற்ற ரூபாய் 65,000 கடனை திருப்பி செலுத்த முதல் மாதம் ரூபாய் 400 செலுத்துகிறார். அதாவது ஒருத்தர் ரூபாய் 65,000 கடனா பெற்றிருக்காரு. இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்காக முதல் மாதம் ரூபாய் 400 செலுத்தியிருக்காரு. அப்ப எடுத்து எழுதிக்கலாம் 400. இனி அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் முந்தைய மாதம் செலுத்தியதை விட ரூபாய் 300 கூடுதலாக செலுத்துகிறார். இனி ஒவ்வொரு மாதமும் எப்படி செலுத்துறாருன்னா முந்தைய மாதத்தை விடைக்கும் 300 அதிகமாக செலுத்துறாரு. அப்போ 400க்கு கூட 300 கூட்டினா என்ன கிடைக்கும்? 700. அடுத்து 700க்கு கூட 300 கூட்டினா 1000. இந்த மாதிரி ஒவ்வொன்றத்துலையும் 300 கூட்டணும். ஓகே, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். என்ன கேட்குறாங்கன்னா, அவர் இந்த கடனை அடைக்க எவ்வளவு காலம் தேவைப்படும்? இந்த கடனை அடைக்க எவ்வளவு காலம் தேவைப்படும்? காலம் அப்படின்னா எண், என்னோட மதிப்பு என்ன, அதை தான் கண்டுபிடிக்க போறோம். சால்வ் பண்ணலாம். இங்க நம்மளுக்கு மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம எஸ்என் அப்படின்னு எடுத்து எழுதிக்கணும். அப்போ எழுதிக்கலாம் எஸ்என் ஈக்குவல் டு ரூபாய் 65,000. ஓகே, இனிமேல் எஸ்எனுக்கு பதில் அதோட ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். N divided by 2 into 2a கூட்டல் n minus 1 into d. இதுதான் ஃபார்முலா. அந்த சைடு 65,000. ஓகே, இனிமேல் ஏ டி அதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? ஏ அப்படின்னா முதல் உறுப்பு, முதல் என்னது இருக்கு? 400. அடுத்த டி எப்படி கண்டுபிடிக்கணும்? T2ல இருந்து T1 கழிக்கணும். T2ஓட மதிப்பு 700, அதாவது ரெண்டாவது உறுப்பு, நடுவில் மைனஸ். T1னா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு 400 கழிச்சு என்ன கிடைக்கும்? 300ன்னு கிடைக்கும். இதுதான் டியோட மதிப்பு. இப்போ இதில் பிரதியிடலாமா? என் தெரியாத அதை அப்படியே வச்சுக்கலாம். கீழே 2. இனி இங்கே 2 இருக்கு. ஏக்கு பதில் 400. அடுத்த கூட்டல் என்னோட மதிப்பு தெரியாது, மைனஸ் 1 எடுத்து எழுதிருங்க. டியோட மதிப்பு 300. அடுத்த இந்த சைடு 65,000. இங்கே என்ன மட்டும் எழுதிக்கலாம், 2 அந்த சைடு கொண்டு போகலாம். சரிங்களா? இப்போ பெருக்கலாமா? 2 4 பெருக்குனா 8. அடுத்த இந்த 2 0 அப்படியே வந்துடும். கூட்டல். இனி 300 உள்ள கொண்டு பெருக்குங்க. 300ஐயும் என்னையும் பெருக்குனா 300 இன்டூ என், நடுவில் மைனஸ். இனி 300ஐயும் 1ஐயும் பெருக்குனா 300. அடுத்த இங்கே என்னது இருக்கு? 65,000. இங்கே வகுத்தல் இருக்கக்கூடிய 2 அங்கே போச்சுன்னா பெருக்கலாம் மாறும். அப்போ பெருக்கல் 2ன்னு எழுதிருங்க. அடுத்த வெளியே இருக்கக்கூடிய எண் அப்படியே வந்துடும். இனி எண் இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன், 300 இன்டூ என். அடுத்து இங்கே ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 800ல இருந்து 300 கழிச்சா என்ன கிடைக்கும்? 500. அப்போ ப்ளஸ் 500. அந்த சைடு பெருக்கலாமா? பாருங்க, 3 0 அப்படியே வந்துடும். ஏன்னா பெருக்கும்போது 0 தான். இனி 5 2 பெருக்குனா 10, அப்போ 0 பாக்கி 1.
6ஐயும் 2ஐயும் பெருக்குனா 12, 12க்கு கூட 1 கூட்டினா 13.
இனி என்ன உள்ள கொண்டு பெருக்கலாம். இப்போ 300 அப்படியே வந்துடும். அடுத்த என்னையும் என்னையும் பெருக்குனா என் ஸ்கொயர் கூட்டல் 500ஐயும் என்னையும் பெருக்குனா 500 இன்டூ என். அந்த சைடு 1 3 0 0 0 0. இப்போ இந்த சைடில் உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 300 இன்டூ என் ஸ்கொயர் கூட்டல் 500 இன்டூ என். இனி இந்த சைடில் இருக்கக்கூடியதை இங்கே கொண்டு வந்துடலாம். ப்ளஸ்ல இருக்கிறது இங்கே வந்து மைனஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் 1 3 0 0 0 0. அந்த சைடு இனி எதுவுமே இருக்காது, அதனால 0. இப்போ பாருங்க, இது எல்லாத்துலேயுமே 2 0 இருக்குது. அப்போ நான் 100ஆல வகுக்க போகிறேன். எழுதிக்கலாமா? டிவைடட் பை 100. அப்போ என்ன பண்ணலாம்? கீழே 100ன்னு எழுதிருங்க. டிவைடட் பை 100, டிவைடட் பை 100, இங்கே 100, இங்கே 100. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு 0, இந்த ரெண்டு 0 கேன்சல். அப்போ பாக்கி என்னது இருக்கு? 3 இன்டூ என் ஸ்கொயர் கூட்டல் இங்கே ரெண்டு 0, இங்கே ரெண்டு 0. அப்போ பாக்கி 5 இன்டூ என் மைனஸ் இங்கே ரெண்டு 0, இங்கே ரெண்டு 0. அப்போ பாக்கி 1300. இனி மேலே 0 இருந்துட்டு கீழே எந்த நம்பர் இருந்தாலும் அது மொத்தமாக 0 ஆயிடும். அப்போ 0ன்னு எழுதிக்கோங்க. இப்போ இது ஒரு சமன்பாடாக இருக்குது. அதாவது என் ஸ்கொயர் என் அதுக்கப்புறம் ஒரு நம்பர். அப்போ இதை ஐ மெத்தடில் சால்வ் பண்ணி காரணி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பெருக்கணும். எப்படின்னா ஃபர்ஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் பாருங்க. பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். 1300ஐயும் 3ஐயும் பெருக்கணும். ரெண்டு 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. அடுத்த 3ஐயும் 3ஐயும் பெருக்குனா 9, அப்புறவு 1ஐயும் 3ஐயும் பெருக்குனா 3. சரிங்களா? இனி கூட்டணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா நடுவில் உள்ளது குறியீடோடு எடுத்து எழுதிடணும். ப்ளஸ் 5. இப்போ ஐ மெத்தடில் சால்வ் பண்ணலாம். நமக்கு இப்போ பெருக்கும் போது மைனஸ் 3900 வரணும். அந்த நம்பர் என்னன்னா 60ஐயும் 65ஐயும் பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு 3900 கிடைக்கும். இந்த ரெண்டு நம்பரையும் மனப்பாடம் பண்ணிருங்க. ஏன்னா எக்ஸாம் டைம்ல இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சம் சால்வ் பண்ண. ஓகே, இப்போ இதில் ஒரு மைனஸ் இருக்கு. பெருக்கும் போது எப்போ மைனஸ் போடுவோம்? ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல மைனஸ் இருந்தா மைனஸ் போடுவோம். அப்போ இந்த ரெண்டுல எதுக்காவது ஒண்ணுக்கு நம்ம மைனஸ் போட வேண்டியது வரும். அதை கண்டுபிடிக்க அடுத்த உள்ளதை பார்க்கணும். கூட்டும் போது இங்க பிளஸ் 5, கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கு? பிளஸ். அப்போ என்ன குறியீடு இருக்கோ அதை பெரிய எண்ணுக்கு தான் போடணும். அப்போ 60 விடைக்கு 65 என்னது பெருசு, அதனால கூட்டலை இங்க போட்டுடலாம், மைனஸை இங்க போட்டுடலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். 60 65 பெருக்குன்னா 3900. இனி கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிப்போம். 65ல இருந்து 60 கழிச்சா 5. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடுவோம். பெரிய எண் என்னது? 65, அதோட குறியீடு பிளஸ். புரியுதுல? இங்க என் ஸ்கொயருக்கு முன்னாடி 3 இருக்கு. அப்போ டிவைடருக்கு கீழே 3, அடுத்த என் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, ஒரு எண்ணை இங்க எழுதிக்கணும். அதே மாதிரி இங்க கீழே 3 எண் எழுதுன மாதிரி இங்கே எழுதிக்கணும். இப்போ கேன்சல் பண்ண முடியும்னா கேன்சல் பண்ணணும். ஒரு 3 3, ஈர் 3 6, அடுத்த இந்த 0. இதை கேன்சல் பண்ண முடியாது, அதனால அப்படியே வச்சுக்கலாம். இனி இதோட காரணிகளை எழுதலாம். இப்போ கீழே என்னது இருக்கு? என். அப்ப என்ன எழுதிருங்க? மேல மைனஸ் 20 இன்று, அதே மாதிரி கீழே இங்க 3 இன்று என் இருக்கு, மேல பிளஸ் 65 is equal to 0. இனி தனித்தனியாக 0க்கு கூட சமப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் n minus 20 is equal to 0. அதுக்கு பிறகு 3n கூட்டல் 65 is equal to 0. இப்போ என்னோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. மைனஸ் 20 சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பிளஸ் 20 மாறும். இனி அடுத்த இங்கே என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ 3 இன்ட்டு என்ன இங்கே வச்சுக்கலாம். பிளஸ் 65 அங்கே போச்சுன்னா மைனஸ் 65. என் தானே வேணாம், அதை மட்டும் வச்சுக்கலாம். இங்கே மைனஸ் 65 பெருக்கல் இருக்கக்கூடிய 3 அங்கே போச்சுன்னா வகுத்தலாம் மாறும். இப்போ இந்த ரெண்டு மதிப்பில் எதை எடுத்துக்கணும்னா ப்ளஸ் மதிப்பை தான் எடுத்துக்கணும். எப்போவுமே காலம் வந்து மைனஸ்ல வராது, அதனால ப்ளஸ்ல எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஸ்டின்ல கடனை அடைக்க ஆகும் காலம் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ தேர்ஃபோர் கடனை அடைக்க ஆகும் காலம் ஈக்குவல் டு 20 மாதங்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, காலம் எப்போவுமே மைனஸ்ல இருக்காது, ப்ளஸ் மதிப்பை தான் அப்போ நீங்கள் எடுத்துக்கணும். அதனால n equal to 20. இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.